அப்ப நீங்க இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு வந்து நானே நேரம் தரேன், நான் இருபத்தி எட்டாம் தேதி வரை டைம் தரேன். அந்த இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள நீங்க வந்து கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் தரவுகளை சமர்ப்பித்தே தீர வேண்டும் என்று ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ஆர்டர் பண்றோம். வந்து election commission மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை மீது கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதான் சந்திரசூட் வந்து எழுப்பியிருக்கிறார். அப்ப சந்திரசூட் வந்து அதிரடியா வந்து களமிறங்கி இருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்திடம் வந்து I am doubting the authenticity of the election commission's performance. Election கமிஷனுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் மீது எனக்கு சந்தேகம் எழுகிறது. மாலையிலும் வெளியிடப்படவில்லை, அடுத்த நாள் காலையிலும் வெளியிடப்படவில்லைன்னா இதுல என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? யார் உங்களை இயக்குறா? யார் உங்களை வந்து உங்களை வந்து உங்களை வந்து மிரட்டுறா பண்ண விடாம அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்குது. அதுக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய அதிகாரிகள் பதிலே சொல்லல.
ஓ, யார் இயக்குகிறா? இல்ல, யார்
அதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. நமக்கு அது election commission பதிலே சொல்லல, அப்படியே தயங்கி நிக்குது. உச்சநீதிமன்றத்தோட சம்பவம் அது election commission பதில் சொல்லல, தயங்கி நிக்குது.
ஓ ஓ
உச்சநீதிமன்றத்துல election commission சேர்ந்த அதிகாரிகள் வந்து அதுக்கு உடனடியாக பதில் சொல்லணும்ல. நான் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆயிருச்சு, ஏன் வந்து தரவுகளை உடனடியாக வெளியிடவில்லை, செய்தித்தாளில் வெளியிடவில்லை, மக்களுக்கு வந்து ஆன்லைன்ல நீங்க அப்லோட் பண்ணல, election commission வெப்சைட்ல ஏன் நீங்க அப்லோட் பண்ணல? இது முதல் கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா, ஏன் காலதாமதம், என்ன பிரச்சனை, அதை வந்து வெளியிடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், சர்வதேச, இது சர்வதேசம் இயங்கக்கூடிய அமைப்பு, தேசிய அளவில் இயங்கக்கூடிய அமைப்பு. எப்படின்னா ஜனநாயக கூட்டமைப்பு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம் சார்.
தோழர் வணக்கம். தோழர் வணக்கம். வணக்கம்
டெல்லியில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான விஷயம் வெளி வந்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் அந்த வாக்கு சதவீதத்தை அறிவிப்பதில் என்ன தாமதம், ஏன் தாமதிக்கிறீர்கள் கொஸ்டின் விசாரணைக்கு வந்து பத்ம பிரசாந்த் பூஷன் தலைமையில் வந்திருக்கிற பொழுது இது ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது, எப்படி பாக்குறீங்க?
தோழர், இது ஒரு விசித்திரமான ஒரு சம்பவமா இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் விசித்திரமானது, கான்ட்ரவர்ஷியல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, சட்டப்படியே சொல்லுவாங்க. எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நாடாளுமன்ற தேர்தல்களை இந்தியா சந்தித்திருக்கிறது. அது பேலட் பாக்ஸா இருக்கலாம், இவிஎம்மா இருக்கலாம். ஆனா எல்லா தேர்தலிலும் தேர்தல் முடிந்த பிறகு மாலை ஐந்து ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்னிங் ஆபீசர், அந்த போலிங் பூத் ஆபீசர் வந்து வாக்கு தரவுகளை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்ப ஒப்படைத்து விடுவார். தமிழ்நாடு தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், மாநில தேர்தல் ஆணையம், மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு எல்லா தகவலும் போயிடும், மாலையிலே போயிடும். இப்போ உடனடியாக வந்து தரவுகள் வந்து வெப்சைட்ல, DATA ல, ஆன்லைன்ல அப்லோட் செய்யப்படும்.
இதுதான் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய விஷயம். இந்தியாவில கடந்த கால் நூற்றாண்டு கால தேர்தல் வரலாற்று இப்படிதான் நடக்கும். ஆனா இந்த தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல வந்த இந்த டேர்ன் அவுட் ஓட்டிங், அந்த ஓட்டிங் பெர்சன்டேஜ் எவ்வளவு விகிதங்கள் வாக்கு பதிவானது ஒவ்வொரு பூத்துலையும் நாடு முழுக்க, பல லட்சக்கணக்கான பூத்து, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வர எலெக்ஷன் பூத், அந்த எந்த வாக்கு சதவீதத்தையும் உடனடியாக தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல அப்லோடே பண்ணல. ரொம்ப விசித்திரமா இருக்கு நமக்கு. இது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ஓ,
தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை, அவர்கள் செயல்பாடுகளின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நம்ம கடந்த நேர்காணலே பேசணும், ஆதரவானவர்களை தான் இவங்க வந்து தேர்தல் ஆணையர்களா நியமிச்சிருக்கிறாங்க. சுக்பீர் சுக்பீர் சிங் சந்து ஒருத்தர்.
ஆமா.
அப்ப என்னன்னா, ஏன் வந்து வாக்கு சதவீதத்தை வெளியிட தேர்தல் ஆணையம் தயங்குகிறது என்று உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. நம்ம தலைமை நீதிபதி
இல்ல வழக்குல என்ன துவக்க துவக்கத்துல வழக்கு என்ன நடந்தது, யார் வழக்கு தொடுத்தது, அது நடந்த விவரங்களை சொல்லுங்க.
அதான் சொல்ல வரேன். இப்ப வழக்கு எப்படி, அது எப்படிப்பட்ட வழக்குன்னா, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், சர்வதேச, இது வந்து சர்வதேசம் இயங்கக்கூடிய அமைப்பு, தேசிய அளவில் இயங்கக்கூடிய அமைப்பு. எப்படின்னா ஜனநாயக கூட்டமைப்பு, சீர்திருத்த கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அமைப்பு. அந்த தன்னார்வலர்கள், அந்த சமூக ஆர்வலர்கள் தான் வந்து வழக்கு கொடுக்குறாங்க. ஏன் வந்து இந்த எலெக்ஷன்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க வந்து உடனடியாக தரவுகளை அப்லோட் பண்ணல, மக்களுக்கு வெளியிடல, செய்திகள்ல வெளியிடல அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக வழக்கு போடுறாங்க உச்ச நீதிமன்றத்தில். இது தலைமை நீதிபதியின் தலைமையிலான அமர்வுல தான் வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்ப தலைமை நீதிபதி வந்து எடுத்து ஏன் தரவுகளை வந்து எந்த எப்படிப்பட்ட முகாந்திரம் பாருங்க இந்த வழக்குல முக்கியமா பாத்தீங்கன்னா எந்தெந்த கேள்விகள் வைக்கப்படுதுன்னா, ஏன் வந்து தரவுகளை உடனடியாக வெளியிடவில்லை, செய்தித்தாளில் வெளியிடவில்லை, மக்களுக்கு வந்து ஆன்லைன்ல நீங்க அப்லோட் பண்ணல, election commission வெப்சைட்ல ஏன் நீங்க அப்லோட் பண்ணல, இது முதல் கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா, ஏன் காலதாமதம், என்ன பிரச்சனை, அதை வந்து வெளியிடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போலிங் பூத் ஆபீசர் கொடுத்த தரவுகளுக்கும் நம்ம election commission என்ன சொல்றதுன்னா வந்து செய்தித்தாள்கள்ல வந்த தரவுகளுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அத்தன்டிசிட்டி, அந்த மிஸ்ஸிங் இருக்குது, கேப் இருக்குது, அந்த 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 என்ன சொல்றதுன்னா அந்த டிஸ்கிரிபன்சின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. எப்படின்னா வேறுபாடுகள் இருக்கு, ரெண்டுக்கும் வந்து ஒத்து போகல. அப்ப ஏன் இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது மிஸ்இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்கள் ஏன் பரவுது அப்படின்றதே வந்து உச்சநீதிமன்றத்தை கேள்வி எழுப்புறாங்க. அப்ப இவ்வளவு கடந்த ஒன்றாம் பேஸ், இரண்டாம் பேஸ், மூன்றாம் பேஸ், நான்காம் பேஸ் வரை முடிஞ்சிருச்சு தேர்தல். நாலு கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. ஏழு கட்டத்தில் நாலு கட்டம் முடிஞ்சிருச்சு. இப்ப அஞ்சாம் கட்டத்துக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு, தேர்தல் பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு நாடு முழுக்க. அப்ப இந்த நாலு கட்டம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது, கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் வந்து முடிஞ்சிருச்சு.
இந்த நாலு கட்ட தேர்தலுமே இதுவரையும் பதிவு செய்யப்படலையா? மே இணையதள பதிவாகலையா நாலு கட்டமுமே?
இல்ல தோழர், இப்ப எப்படி சொல்றது, நாலு கட்டமே சரியான பதிவு இல்ல, சரியான தகவல்கள் ஒரு election commission இருந்து இல்ல, அபிஷியலா இல்ல. இப்ப அதைத்தான் வந்து இந்த தேர்தல் இந்த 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 வழக்குல வந்து அவங்க கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் வந்து எலெக்ஷன் கமிஷனை கண்டிக்குது, நீங்க ஏன் வந்து வெளியிட மாட்டீங்க, என்ன தயக்கம், திடீர்னு ஏன் உங்களுக்கு இந்த தயக்கம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான கேள்விகளின் அடிப்படையில நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நம்மளுடைய எலெக்ஷன் ரூல்ஸ் இருக்குது நாற்பத்தி ஒன்பது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில சரத்துக்கள் இருக்குது. election commission ரூல்ஸ்ல வந்து சில சரத்துக்கள் இருக்கு, முக்கியமான சரத்துக்கள். நான் சொன்ன இப்ப சொன்ன அந்த இந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமான சரத்துக்கள். அந்த சரத்துக்களே சொல்லப்பட்டிருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து ரூல்ஸ் இருக்குது. என்னன்னா, இந்த எலெக்ஷன் வந்து முடிந்த பிறகு குறிப்பிட்ட கால நேரத்திற்குள் election commission தரவுகளை வெளியிட வேண்டும், மக்களுக்கு, செய்தித்தாள்களுக்கு, ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று. அது வந்து ஒரு ஜனநாயக கடமை, எலெக்ஷன் கமிஷனோட கடமை. அந்த கடமையை ஏன் தவறியது, ஏன் election commission தவறுகிறது, ஏன் வந்து இந்த தேர்தலில் ஏன் இது நடக்கிறது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே கேள்வி எழுப்புறாரு election commission. அது என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம். நான் வந்து அந்த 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 வழக்கை வந்து நான் கவனிச்சேன். அது election commission பதிலே சொல்லல, அப்படியே தயங்கி நிக்குது. உச்சநீதிமன்றத்தோட சம்பவம் அது. election commission பதில் சொல்லல, தயங்கி நிக்குது.
ஓ ஓ
உச்சநீதிமன்றத்துல எலெக்ஷன் கமிஷனை சேர்ந்த அதிகாரிகள் வந்து அதுக்கு உடனடியாக பதில் சொல்லணும்ல. நான் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆயிருச்சு, தரவுகள் நாங்க தொகுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதை வந்து அப்லோட் பண்றது கொஞ்சம் காலதாமதம் ஆயிருச்சு, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க வந்து அப்லோட் பண்ணிடுறோம், எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ஒரு நாள் டைம் கொடுங்கன்னு நேரம் கேட்கலாம் ஒரு election commission. ஆனா பதிலே சொல்ல முடியாம தயங்கி நிக்குதுன்னா யார் எலெக்ஷன் கமிஷனை இயக்குறா, யார் எலெக்ஷன் கமிஷனை மிரட்டுறான்றது சந்தேகம் வருது.
ஆனா இல்ல, அவங்க தரப்புல வந்து என்ன பதில் சொல்றான்னு கேள்விப்பட்டேன்னா, முதல் நாள் இரவே வந்து பாத்தீங்கன்னா அதுல தகவல்கள் வருது, எல்லா பூத்தில் வரக்கூடிய தகவல் தாமதமாகிறது, அதனால இரவே வந்து பண்ண முடியலங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்களே. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஏன் ஒரு நாள்னா மறுநாள் ஏன் சொல்லலன்னு கேட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
அதான் தோழர், இப்ப என்னன்னா மாலையிலேயே உங்களுக்கு தகவல் வந்தா உடனே வெளியிடலாம், இல்ல மறுநாள் காலைல கூட நீங்க வெளியிடலாம். நீங்க ரெண்டையுமே பண்ணலையே இது நாள் வரைக்கும் தோழர். மாநில சட்டமன்ற தேர்தல் நம்ம பாக்குறோம், எத்தனையோ நாடாளுமன்ற தேர்தல் நம்ம பாத்து பார்த்துருக்கிறோம். ஆனா எல்லா தேர்தல்லையுமே சரியா அப்லோட் பண்ணப்பட்டுச்சுல்ல, மாலையிலே வெளியிடப்படும், இல்ல அடுத்த நாள் காலையில வெளியிடப்படும். ஆனா இப்ப ஏன் ரெண்டு வேலையிலுமே ஏன் வெளியிடப்படல? மாலையிலும் வெளியிடப்படவில்லை, அடுத்த நாள் காலையிலும் வெளியிடப்படவில்லைன்னா இதுல என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? யார் உங்களை இயக்குறா? யார் உங்களை வந்து உங்களை வந்து உங்களை வந்து மிரட்டுறா பண்ண விடாம அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்குது. அதுக்கு எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகள் பதிலே சொல்லல.
ஓ, யார் இயக்குகிறா? இல்ல யார்
அதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. நமக்கு ஏன் பதில் சொல்லவில்லை, உடனடியாக ஏன் பதில் சொல்லல?
அதை யார் இயக்குகிறா? இல்ல யார் இயக்கு இல்ல இல்ல யார் இயக்குகிறார்கள், யார் மிரட்டுகிறான்ற கேள்வியை கேட்டிருக்காங்களா இல்ல உச்சநீதிமன்றம்?
யார் வந்து உங்களை வந்து இதை செய்ய விடாமல் தடுக்கிறார்கள், ஏன் இந்த காலதாமதம், எதனால் இது நடக்கிறது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா கேள்வி கேட்டிருக்கிறாங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள்.
ஓ ஓ சரி.
அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ஏன் இந்த கேள்வி ஏன் வருது? கேள்வி ஏன் வருது? ஏன்னா வந்து அந்த ஜனநாயக சீர்திருத்த கூட்டமைப்பு ஏன் இந்த வழக்கை தொடுத்தாங்கன்னா, நாடு முழுக்க அவங்க பாக்குறாங்க. பிரதமருடைய வெறுப்பு பேச்சுக்களுக்கு இவங்க நடவடிக்கை எடுப்பதில்லை, அமித்ஷாவுடைய வெறுப்பு பேச்சுக்களுக்கும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனிவான போக்கு போக்கு ஒரு நபர் மேல பல புகார்கள் போது நோட்டீஸ் பண்ணலையே, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அப்ப எல்லாத்தையுமே அவங்க பாக்குறாங்க, பார்த்துதான் அவங்க வழக்கு தொடுக்குறாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக. அப்ப தரவுகள் வந்து வெளியிடப்படவில்லை. அதுக்கப்புறம் வந்து பிரதமர் மீது அமித்ஷா அவ்வளவு வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் மதத்தையும் ஜாதியும் பயன்படுத்தி பேசுகிறார்கள். ஏன்னா அப்போ வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புல்டோசர் அரசியல் பத்தி பேசுறாரு, யார் வீட்டுக்கு நாங்க புல்டோசர் அப்படின்னு எங்களுக்கு தெரியும் சொல்றாரு பிரதமர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் ராமர் கோயிலை இடிப்பாங்க அப்படின்றாரு, வன்முறையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, மத கலவரங்கள் ஜாதி கலவரங்கள் திட்டமிடுறாங்க, அதையும் election commission நடவடிக்கை எடுக்கணும். என்ன அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவரும் இதை பத்தி கேள்வி எழுப்புறாரு. அவரை வந்து எல்லாமே சரியா நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன சந்தேகம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அப்படி ஒரு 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 அரட்டுகின்ற துணியில வந்து election commission கேக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லி அதனாலதான் தன்னார் தன்னார்வலர்கள் சமூக ஆர்வலர்கள் இந்த வழக்கை கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றமே சூசகமா வந்து சந்தேகம் எழுப்புது, ஏன் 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 கேக்குது. அப்ப அதுக்கு election commission உண்மையிலேயே எலெக்ஷன் கமிஷனிடம் உண்மைத்தன்மை இருந்தால் அதற்கு பதில் உடனடியா சொல்லணும்ல. இதுதான் காரணம், இதனால்தான் எங்களால் உடனடியா வெளியிட முடியவில்லை, எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ஒரு நாள் டைம் கொடுங்க, நாங்க ரிலீஸ் பண்றோம். பதில் இல்லை election commission. ஒரு மாபெரும் ஒரு மத்தியில இயங்கக்கூடிய ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன், அரசு சாராமல் இயங்கக்கூடிய தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு, ஒரு ஜனநாயக தூண் தான் election commission. ஏன் பதில் இல்லை உடனடியாக அப்படின்றத நமக்கு சந்தேகத்தை எழுப்புது. இன்னொரு விஷயம், துருவ் ராத்தி துருவ் ராத்தி என்ற யூடியூபர் வந்து இதை பயங்கர இந்த மேட்டரை பயங்கரமா பேசிட்டாரு.
தோழர்
அது வட இந்திய இளைஞர் வட இந்திய மக்கள் கிட்ட நல்லா போய் சேர்ந்துருச்சு, அம்பலப்பட்டு போய் நிக்கிறாங்க நீங்க.
உச்சநீதிமன்றத்தில் என்ன கடைசியா இறுதியா என்ன சொல்லப்பட்டிருக்கார் சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்?
அந்த ஆர்டரை வந்து நான் படிச்சேன். அந்த ஆர்டர்ல அத்தன்டிசிட்டி, உச்ச உச்ச நீதிமன்றம் வந்து election commission மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை மீது கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதான் சந்திரசூட் வந்து எழுப்பியிருக்கிறார். அப்ப சந்திரசூட் வந்து அதிரடியா வந்து களமிறங்கி இருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்திடம் வந்து I am doubting the authenticity of the election commission's performance, election கமிஷனுடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் மீது எனக்கு சந்தேகம் எழுகிறது, அவர்களுடைய மீது வந்து இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மை மீது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகையால் வந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள நீங்கள் தரவுகளை சமர்ப்பிக்க வேண்டும் உச்சநீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லி அந்த நீதித்துறையில வந்து என்ன சொல்றதுன்னா வந்து நம்ம உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்டர்லேயே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அத்தன்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. அத்தன்டிசிட்டினா நம்பகத்தன்மை மீதே சந்தேகம் எழுப்பியிருக்கு எழுப்பியிருக்கு என்று அவர் வந்து ஆர்டர் பிறப்பிச்சிருக்காரு. இப்ப அது வந்து மிகவும் ஒரு பெரிய அதிர்வலைகளை தேர்தல் களத்துல ஏற்படுத்தியிருக்கு. என்ன இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் சூழல்ல வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து என்னன்னா இந்த வழக்குல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா சொன்னது தான், இந்த ரூல்ஸ் வந்து அதுக்கு எதிராக அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. அதையும் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அத்தன்டிசிட்டினா நம்பகத்தன்மை எங்களுக்கு போயிருச்சு election commission மேல இந்த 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 செயல்பாடுகள் மூலியமா. அப்போ நீங்க இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு வந்து நானே நேரம் தரேன், நான் இருபத்தி எட்டாம் தேதி வரை டைம் தரேன். அந்த இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள நீங்க வந்து கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் தரவுகளை சமர்ப்பித்தே தீர வேண்டும் என்று ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. இதுதான் நடந்த வழக்குடைய சாராம்சம் என்பது, வழக்குடைய தரவுகள் என்பது முக்கியமான ஆஸ்பெக்ட்னா அது இதுதான். இந்த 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 பேஸா தான் அந்த வழக்கு வந்து நடந்திருக்கு. அப்புறம் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வேற என்ன சொல்றாருன்னா, இந்த தரவுகளை வந்து நீங்க ஆன்லைன்லயே அப்லோட் பண்ணணும் இருக்காரு. இதுதான் இதுதான் வந்து வழக்கு நடந்தது, இதுதான் அவர் கொடுத்த ஆர்டர், இதுதான் அவரோட ரெக்வஸ்ட் நம்மளுடைய election commission of India கிட்ட. ஆனா இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள election commission என்ன செய்ய போகுது அப்படின்றதான் இப்ப எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு, நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது, அரசியல் தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ஓகே, இது ஒரு இக்கட்டான சூழல். தேர்தல் களத்துல வந்து மல்லிகார்ஜுன கார்கேவும் சொல்லியிருக்காரு என்னை மிரட்டுகிறார் என்று. ஒட்டுமொத்த எதிர்கட்சி தலைவர்களும் ஒட்டுமொத்தமாக போய் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திலும் புகாரிட்டிருக்கிறார். அதே போல மிக முக்கியமாக பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவும் பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையத்துல போன வாரம் பாத்தீங்கன்னா லெட்டர் அனுப்பிச்சு கேள்வி கேட்டாங்க, எங்களுக்கு ஏன் பிரஸ் சந்திக்க மாட்டீங்கன்னு கேள்வி கேட்டாங்க.
இல்ல,
இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில் நடக்கக்கூடிய இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், சந்தேகங்கள் பூதாகரமாக கிளம்பியிருக்கின்றன. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுவேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், நன்றி நன்றி.